வணக்கம். இந்த நாடு அதை நாடு தொடரின் இன்று நாம் பார்க்க போகும் ஒரு நாடு மிக சிறந்த வரலாற்று பின்புலம் கொண்ட, ஆனால் அளவில் மிகச்சிறிய தனித்துவம் மிக்க ஒரு நாடு. சென்னையில் நமது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திற்கு எதிரே உள்ள ஒரு தெருவின் பெயர் அரண்மனைக்கார தெரு. அரண்மனைக்கார தெரு என்ற பெயரை தெரிந்தவர்கள் எத்தனை பேருக்கு அதற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது என்று தெரியும்? அரண்மனைக்கார தெருவின் இன்னொரு பெயர் ஆர்மீனியன் தெரு. அந்த தெருவில் நடந்து சென்றால் நமக்கு தெரியும், அங்கு ஒரு கிறிஸ்துவ தேவாலயம் இருக்கிறது. அதற்கு ஆர்மீனியன் சர்ச் என்று பெயர். இந்த தெருவில் நடந்து செல்லும் பொழுதெல்லாம் எனக்கு தோன்றும், ஆர்மீனியன் சர்ச் என்று எப்படி சென்னைக்கு வந்தது என்று. இந்த ஆர்மீனியா என்ற நாட்டை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஆர்மீனியா என்ற நாடு இன்றைய அளவில் இருப்பது வெறும் இருபத்தி நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ள மிக சிறிய நாடு. தமிழ்நாட்டின் பரப்பளவு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர். அப்பொழுது ஆர்மீனிய நாட்டினுடைய அளவு எவ்வளவு என்று உங்களுக்கு தெரியும். மிகச்சிறிய நாடு. இந்த நாடு தன்னை ஒரு ஐரோப்பிய நாடு என்று அழைத்துக் கொள்கிறது. ஆனால் அதை ஒரு மத்திய தரைக்கடல் நாடு என்றோ அல்லது மத்திய கிழக்காசிய நாடு என்றோ சொல்வதற்கும் நமக்கு வாய்ப்பு இருக்கும் அளவு அதனுடைய அமைவிடம் இருக்கிறது. மத்திய ஆசியாவில் காஸ்பியன் கடலுக்கும் கருங்கடலுக்கும் மத்திய தரைக்கடலுக்கும் இடைப்பட்ட ஒரு பெரும் பகுதி. இதை இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரும் மாமன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அந்த மன்னனுக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அங்கு ஒரு நாகரிகம் செழித்து வளர்ந்திருந்திருக்கிறது என்பதற்கான பல்வேறு அகழாய்வு முடிவுகள் நமக்கு இப்பொழுது தெரிய வந்திருக்கின்றன. இவ்வளவு பெருமை வாய்ந்த, பழம்பெருமை வாய்ந்த ஒரு ஆர்மீனிய சமூகம் கிமு முதல் நூற்றாண்டில் டைக்ரனிஸ் என்ற ஒரு மன்னனுடைய தலைமையில் ஒரு தனிப்பட்ட ஆர்மீனிய சமூகமாக உருவெடுக்க தொடங்கியது.
அதன் பிறகு இன்று வரை இந்த இருபது நூற்றாண்டுகளில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் தவிர்த்து இந்த நிலப்பகுதி, இந்த மக்கள் பிறரது ஆதிக்கத்திலே தான் இருந்து வந்திருக்கிறார்கள். இன்றைய ஆர்மீனியா மிக சிறிய பகுதி. அதனுடைய கிழக்கு பகுதியில் அஜர்பைஜான் என்ற நாடும், இதனுடைய வடக்கு பகுதியில் ஜார்ஜியா என்ற இன்னொரு மத்திய ஆசிய நாடும், இதனுடைய மேற்கு பகுதியில் துருக்கி நாடும், இதனுடைய கிழக்கு பகுதியில் ஈரான் நாடும் சில பகுதியும், அஜர்பைஜான் நாட்டின் இன்னொரு தன்னாட்சி பெற்ற நிலப்பகுதியும் இதனுடைய சுற்றுப்புறங்களில் இருக்கின்றன. இது ஒரு லேண்ட் லாக்டு கண்ட்ரி என்று சொல்வார்கள். நிலத்தால் சூழப்பட்ட பகுதி. கடல் எல்லை இந்த நாட்டிற்கு கிடையாது. இந்த நாட்டினுடைய மக்கள் தொகை என்று பார்த்தால் வெறும் முப்பது லட்சம் தான் இன்று. ஆர்மீனிய நாட்டில் வசிக்கும் ஆர்மீனியர்களின் மக்கள் தொகை வெறும் முப்பது லட்சம். ஆனால் ஒரு விசித்திரமான உண்மை, ஆர்மீனியாவை தாண்டி உலகின் மற்ற நாடுகளில் ரஷ்யா, பிரான்ஸ், அமெரிக்கா, துருக்கி மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருக்கும் ஆர்மீனிய இனத்தை சேர்ந்தவர்களின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் வரும். இன்று உலகில் வாழ்கின்ற ஒரு கோடியே இருபது லட்சம் ஆர்மீனியர்களில் அவர்களது சொந்த நாட்டில் வசிக்கும் ஆர்மீனியர்களின் மக்கள் தொகை வெறும் முப்பது லட்சம் தான். அவர்கள் பேசும் மொழிக்கு ஆர்மீனிய மொழி என்று பெயர். இந்த ஆர்மீனிய மொழிக்கான எழுத்து வடிவத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது நான்காம் நூற்றாண்டில், கிபி நானூறுக்கு பிறகு நானூறிலிருந்து நானூற்றி ஐந்து வாக்கில் இந்த ஆர்மீனிய மொழிக்கான உண்மையான எழுத்து வடிவம் உருவானது. இந்த ஆர்மீனிய மொழியே இரு பகுதிகளில், துருக்கி பகுதிகளில் மேற்கு ஆர்மீனியா என்று அங்கு ஒரு விதமான மொழியும், கிழக்கு பகுதியில் கிழக்கு ஆர்மீனியா என்று அங்கு இன்னொரு விதமான மொழியும் மக்கள் பேசி கொண்டிருந்தார்கள். இந்த மக்களை அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரே ஆர்மீனிய மொழியை உருவாக்கி ஆர்மீனிய மொழிக்கும் எழுத்து வடிவத்திற்கும் இலக்கியத்திற்கும் அடித்தளமிட்டவர் கிபி நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த மெஷ்ரோப் மாஸ்டோட் என்பவர். இவரை அவர்கள் ஆர்மீனிய இனத்தின் தந்தை என்று கருதுகிறார்கள், அழைக்கிறார்கள். இந்த ஆர்மீனிய நாட்டிற்கான இன்னொரு மிக சிறப்பு என்னவென்றால், உலகத்தின் முதல் கிறிஸ்துவ நாடு ஆர்மீனிய நாடுதான். கிபி முன்னூறு வாக்கில்தான் உலகின் முதல் கிறிஸ்துவ நாடு, அதாவது அரசரும் அரச மதமும் கிறித்துவ மதமாக அறிவிக்கப்பட்ட முதல் நாடு ஆர்மீனிய நாடு. ஆர்மீனிய நாட்டை சேர்ந்த மன்னர் தான் முதன் முதலில் கிறிஸ்துவத்துக்கு தழுவி தன்னுடைய நாட்டினுடைய மதம் கிறிஸ்துவ மதம் என்று அறிவித்தார். அந்த வகையில் ஆர்மீனிய கிறிஸ்துவ திருச்சபை தான் உலகின் மிக பழைய கிறிஸ்துவ திருச்சபை என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த ஆர்மீனிய நாடு தொண்ணூற்றி எட்டு சதவீதத்திற்கு மேல் கிறிஸ்தவர்கள் இருந்தாலும் இது அதனை சுற்றியுள்ள அனைத்து நாடுகளிலும் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற ஒரு தன்மையை கொண்டிருப்பதால் இதை இஸ்லாமிய பிரதேசத்தில் இருக்கும் ஒரு கிறித்துவ தீவு என்று சொல்கிறார்கள். இதன் காரணமாக இந்த ஆர்மீனிய இனம், ஆர்மீனிய நாடு இந்த இருபது நூற்றாண்டுகளில் பல அரச பரம்பரையால் ஆளப்பட்டு வந்திருக்கின்றன என்று சொன்னேன். கிரேக்கர்கள், ரோமானியர்கள், பாரசீகர்கள் தொடங்கி சமீபத்தில் ரஷ்யர்கள் வரை இந்த நாட்டை பல அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அரச வம்சத்தை சேர்ந்தவர்கள் ஆண்டு வந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு எட்டா பதினெட்டாம் ஆண்டு தான் முதன் முதலில் ஆர்மீனியா ஒரு குடியரசு நாடாக தன்னை விடுதலை பெற்ற நாடாக அறிவித்து கொண்டது. இதற்கு காரணம் அதற்கு முன்பு நடைபெற்ற ரஷ்ய புரட்சி. ரஷ்ய புரட்சியின் காரணமாக தன்னை விடுதலை பெற்ற நாடாக அறிவித்து கொண்ட ஆர்மீனிய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மீண்டும் சோவியத் குடியரசின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. சோவியத் குடியரசின் அங்கமாக மாறிய பிறகு அந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மிக வேகமாக வளரத் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சோவியத் வீழ்ந்த பிறகு ஆர்மீனியா தனித்துவம் பெற்ற விடுதலை பெற்ற நாடாக தன்னை அறிவித்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து இன்று வரை தனி விடுதலை பெற்ற இறையாண்மை உள்ள நாடாக விளங்கி வருகிறது. ஒரு இனம் கிட்டத்தட்ட நான்காயிரம் ஆண்டுகள் பழமையுள்ள ஒரு இனம் தனக்கென்று ஒரு விடுதலை பெற்ற நாடை பெற்றுக்கொள்வதற்கு இத்தனை நூற்றாண்டுகள் ஆகியிருக்கின்றன. ஆனாலும் அந்த பகுதிகளில் இருக்கின்ற சூழலோ என்னவோ தெரியவில்லை, விடுதலை பெற்ற பிறகும் தனது அண்டை நாடுகளான துருக்கியுடனும் அஜர்பைஜானுடனும் தொடர்ந்து போர்கள் நடந்து வந்திருந்தன. தங்களது பகுதிகளை சில இடங்களில் இழந்தார்கள், சில இடங்களில் பெற்றார்கள். இப்பொழுது கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளாக ஓரளவு அமைதி நிலவுகிறது. இருந்தாலும் விடுதலை பெற்ற பிறகு இந்த நாட்டை தலைமை பண்பு கொண்டு நடத்தி சென்ற தலைவர்கள் தொடர்ந்து தாங்களே ஆள விரும்பிய ஒரு காரணத்தினால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அங்கு வெல்வெட் புரட்சி என்ற ஒரு மக்கள் புரட்சி உருவாகி ஆட்சி மாற்றம் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக ஒரே விதமான ஆட்சி அங்கு நடந்து வந்திருக்கிறது. நான் சொன்னேன், மிக சிறிய பகுதி, மிக குறைவான மக்கள், ஆகவே மிக விரிவான ஒரு அரசாங்க அமைப்பு இந்த நாட்டிற்கு தேவையில்லை. ஆக அவர்கள் ஒரு குடியரசு ஆக, குடியரசு தலைவர் தலைமையில் விளங்கும் ஒரு குடியரசாக பிரதமரையும் கொண்டு விளங்குகிறது. குடியரசுத் தலைவருக்கு பரவலான அதிகாரங்கள் குறைவு, பிரதமர் தான் நாட்டை உண்மையில் நிர்வாகம் செய்து வருகிறார். ஒரு நூற்றுக்கு சற்றேறக்குறைய அதிகமாக நூற்றி ஐந்து நூற்றி ஆறு தொகுதிகள் கொண்ட ஒரே நாடு இது. ஒரே அவை இந்த நாட்டின் அரசு. நமது நாட்டில் மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசில் மாநிலங்களவை, மக்களவை என்றெல்லாம் இருப்பது போல் இல்லாமல் அங்கு ஒரே ஒரு அவைதான் நாட்டை நடத்தி கொண்டு சென்று கொ சென்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்டின் பொருளாதாரம் எப்படி நடக்கிறது என்றால், இந்த நாடு தன்னுடைய இடத்தின் காரணமாக பல காலமாக அந்த காலத்தில் சொல்லி வருகின்ற இந்த பட்டுப்பாதை என்று ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்கும் இடைப்பட்ட வணிகம் நடந்த பகுதியில் இருந்த ஒரு நாடு என்பதால் இந்த நாடு வணிகத்தில் மிக சிறந்து விளங்குகிறது. நான் தொடக்கத்தில் சொன்னேன் அல்லவா, ஆர்மீனியன் தெரு என்று சென்னையில். இந்த ஆர்மீனியன் தெரு எப்படி உருவானது என்று பார்த்தால், நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆர்மீனியர்கள் அங்கிருந்து சென்னைக்கு வந்து, இந்தியாவில் அப்பொழுது கல்கத்தாவுக்கு வந்திருக்கிறார்கள், சென்னைக்கு வந்திருக்கிறார்கள், வந்து இங்கு தங்கி இங்கு அவர்கள் ஒரு வணிக அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். மலபார் கடற்கரை என்று சொல்லப்படும் கேரளா பகுதியிலும் அவர்கள் வணிகத்தை செய்திருக்கிறார்கள். ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று குறிப்பு என்னவென்றால், கிபி ஆறு ஏழாம் நூற்றாண்டில் அவர்கள் அப்போதைய கேரளாவை ஆண்ட சேர மன்னர்களிடம் செப்பேடு மூலம் வணிகம் செய்வதற்கான உரிமையை பெற்றிருப்பதற்கான செப்பேடுகள் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். வணிகத்தில் சிறந்த ஆர்மீனியர்கள் இங்கு வந்து வணிகம் செய்திருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான சென்னை சார்ந்த ஒரு குறிப்பு, ஆர்மீனியாவுடன் தொடர்பு படுத்தும் குறிப்பு சொல்ல வேண்டும் என்றால், இன்றைய மறைமலை அடிகள் பாலம் இருக்கிறது அல்லவா, அடையாறுக்கும் சென்னையின் பிற பகுதியையும் இணைக்கும் பாலம். இந்த பாலத்தினுடைய பழைய பாலத்திற்கு பெயர் மர்மலாங் பாலம் என்று பெயர். மர்மலாங் என்றால் அந்த அடையாறு பகுதியின் சென்னை பகுதியில் இருந்த கிராமத்திற்கு அந்த கால பெயர் மாம்பழம், இப்பொழுது இருக்கின்ற மேற்கு மாம்பழம் அல்ல. அந்த மாம்பழம் கிராமத்தையும் அடையாறு கிராமத்தையும் இணைத்த பாலத்தை கட்டி கொடுத்தவர் ஆர்மீனியாவிலிருந்து வந்த ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். அவர் வணிகம் செய்த காலகட்டத்தில் இந்த பாலத்தை உருவாக்கி மாம்பழம் பாலம் என்ற பெயர் காரணத்தில் மர்மலாங் பிரிட்ஜ் என்று வைத்தார். அந்த பிரிட்ஜ் இப்போது இல்லை. அந்த பிரிட்ஜ் இருந்த இடத்தில் தான் இப்பொழுது மறைமலை அடிகள் பாலம் இருக்கிறது. இப்படி வணிகத்தின் மூலயமாக உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் அவர்கள் தொடர்பு வைத்து கொண்டிருந்தாலும் தங்களது மொழியை இழந்து விடாமல் தொடர்ந்து வைத்திருந்திருக்கிறார்கள். அந்த வகையில் வரலாற்று சிறப்புமிக்க ஆர்மீனியர்கள் தங்களுக்கென இப்பொழுது கிடைத்திருக்கும் நாட்டில், ஆர்மீனியா என்ற நாட்டில் வணிகத் தொடர்பின் மூலயமாக உலகத்தின் பெரும்பாலான அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு இயங்கி வருகிறார்கள். தனிப்பட்ட முறையில் இந்த நாடு சற்றே உயர் வருமானம் உள்ள ஒரு நாடு என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இன்னமும் அங்கு ஓரளவு வேளாண்மையையும் அடிப்படையாக கொண்ட ஒரு நாடாக தான் அது இருக்கிறது. ஆப்ரிகாட் போன்ற பழங்கள் அங்கு அதிகமாக உற்பத்தி ஆகின்றன. இந்த நாட்டை பற்றி இன்னொரு குறிப்பு நான் சொல்ல விரும்புகிறேன்.
உலகத்தின் மிக பழமையான வயின் தயாரிப்பு தொழிற்சாலை, திராட்சை ரச தயாரிப்பு தொழிற்சாலை ஆர்மீனியாவில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு செய்த ஒரு அகழ்வாயில் ஒரு குகையில் ஒரு திராட்சை மதுரச தயாரிப்பு தொழிற்சாலையை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனோடு அங்கு கண்டுபிடித்த இன்னொரு விஷயம் மிக முக்கியமானது. வரலாற்று அகழ்வாய்வுகளை பின்பற்றுபவர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம், உலகின் முதல் தோல் காலனி கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது ஆர்மீனியாவில். Shoe, leather shoe. அந்த லெதர் ஷூ ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதாக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அது இன்றும் சிதையாமல் முழுமையாக கிடைத்திருக்கிறது அந்த ஒரு குகையிலிருந்து. அதுவும் ஆர்மீனியாவில் தான் இருக்கிறது. ஆர்மீனியாவுடைய இன்னொரு பெயர், அதனுடைய உண்மையான பெயர், அவர்கள் வைத்து கொண்டிருக்கும் பெயர் ஹயஸ்தான் என்பது. ஹயஸ்தான் என் என்ற அவர்களது பெயருக்கு காரணம் என்ன என்று பல்வேறு கதைகள் இருக்கின்றன. அதில் முக்கியமான ஒரு கதை, ஹயக் என்ற மிக வரலாற்று புராதானம் மிக்க ஒரு தொல் மரபை சார்ந்த கதாபாத்திரத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்தவர்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஹயாக் யார் என்றால், கிறித்துவ இலக்கியத்தில் நாம் நோவா, நோவாவின் கப்பல் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இந்த நோவாவுடைய பெயரனுக்கு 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 பெயரன் தான் அந்த ஹயக் என்று சொல்கிறார்கள். அவர்களது வழி வந்ததாக அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஸோ ஹயஸ்தான் என்பது நமது இந்தியாவுக்கு நம்மை பாரதம் என்று நாம் சொல்லிக்கொள்வது போல ஆர்மீனியாவை அவர்கள் ஹயஸ்தான் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆர்மீனியாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான வரலாற்று குறிப்பு என்னவென்றால், முதல் உலகப்போர் சமயத்தில் ஆர்மீனியாவில் நடந்த மிக பரவலான ஒரு படுகொலை பற்றியது. இதை பல்வேறு நாடுகள் ஒரு இனப்படுகொலை என்று சொல்கிறார்கள். இந்தியாவுமே சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு அது கிட்டத்தட்ட இனப்படுகொலை தான் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அல் அர்மீனியாவின் அண்டை நாடுகளான அஜர்பைஜானோ இல்லை துருக்கியோ அதை இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொள்வதில்லை. என்னவென்றால், ஏறத்தாழ பதினைந்து லட்சம் ஆர்மீனியர்கள் முதல் உலகப் போர் நடந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பதினேழு காலகட்டத்தில் அப்பொழுது ஆர்மீனியா ஓட்டோமான் பேரரசின் ஒரு அங்கமாக இருந்தது. ஓட்டோமான் பேரரசு என்பது துருக்கியை அடிப்படையாக கொண்ட ஒரு இஸ்லாமிய பேரரசு. அது ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவிலிருந்து ஆசியா வரை பரவி இருந்த மிகப்பெரிய ஒரு பேரரசு. பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளின் உலகின் மிகப்பெரிய வல்லரசு பேரரசு ஓட்டோமான் பேரரசு. அந்த ஓட்டோமான் பேரரசை சேர்ந்த ஒரு சுல்தான், அவருக்கு பிளட்டி சுல்தான் அல்லது ரெட்டு சுல்தான் என்றுமே பெயர் வைத்திருக்கிறார்கள். இரண்டாம் அப்துல் ஹமீது என்ற ஒரு சுல்தான் காலத்தில் ஆர்மீனியர்கள் முற்றாக அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களை இஸ்லாமிய மதத்திற்கு மாற விருப்பம் இல்லாத ஆர்மீனியர்களை கொன்று குவித்ததாக வரலாற்று சான்றுகளோடு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். பல நாடுகள் அதை இனப்படுகொலை என்ற வகையில் சேர்ப்பதில்லை என்றாலும் அப்பொழுது கிடைத்த தகவல்களை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஆர்மீனிய இன அழித்தொழிப்பு படுகொலையாக கருதுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. எண்ணி பாருங்கள், இன்று முப்பது லட்சம் மக்கள் வாழும் ஒரு நாட்டில் பதினைந்து லட்சம் மக்கள் இரண்டு ஆண்டுகளில் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ அது ஒரு இனப்படுகொலையை சார்ந்த ஒன்றுதான். இதே போல இதற்கு இருபது ஆண்டுகள் முன்பும் ஆர்மீனியர்கள் ஒரு மூன்றிலிருந்து ஐந்து லட்சம் ஆர்மீனியர்கள் ஒரே சமயத்தில் அழிக்கப்பட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஸோ வெட்ட வெட்ட துளிர்த்து வரும் ஒரு இனமாகவும் இந்த ஆர்மீனிய இனம் இருந்து வருகிறது என்பதற்கு இந்த படுகொலை, பல படுகொலைகள், பல காலத்தில் நடந்த படுகொலைகள் ஒரு சாட்சியாக விளங்குகின்றன. ஆர்மீனிய நாட்டின் பண்பாடு, அந்த மக்களுடைய பண்பாடு பற்றி பேச வேண்டுமானால் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வேண்டும். அந்த நாட்டில் டுடுக் என்ற ஒரு இசை மிக பிரபலமான ஒரு இசை. அந்த இசை எப்படி இருக்கிறது, அந்த இசையை எப்படி இசைக்கிறார்கள் என்று நாம் பார்த்தால், அவர்கள் பயன்படுத்துகின்ற அந்த ஒரு ஊதாங்குழல், அதை புல்லாங்குழல் என்று சொல்ல முடியாது, ஆனால் புல்லாங்குழலும் நாதஸ்வரமும் இணைந்த ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். துளைகள் இருக்கின்றன புல்லாங்குழல் போல, ஆனால் நாதஸ்வரம் போன்று அதன் மேல் பிபி, புல்லில் செய்யப்பட்ட ஒரு பிபியை வைத்து அதன் மூலம் மிக அருமையான ஒரு மெல்லிசையை உருவாக்குவார்கள் அவர்கள். அந்த மெல்லிசை ஆர்மீனியன் இனத்தின் ஒரு பாரம்பரிய இசையாக அவர்கள் கருதுகிறார்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.